ஏய், இப்பதான் தெரியுது நீ எதுக்கு மேக்கப் பண்ணிக்கிட்டே இருக்கிற அடிக்கடின்னு.
என்னது?
என்ன என்னது, ஊருக்கு போயிட்டு வரக்காட்டி சேவ் பண்ணி அழகா மூஞ்ச நல்லா ஸ்டைலா வச்சுக்கிற, இதுக்கு தானா?
ஆ என்ன இதுக்கு தானே? என்னது செய்தியே சொல்லு.
என்ன செய்தி சொல்லு? வியாபாரத்துக்கு போற வியாபாரத்துக்கு போறேன்னு அப்படியே பொம்பளை பின்னாடி சுத்துறியா தெரு தெருவா?
பொம்பளை ஏ பொம்பளை கிட்ட வியாபாரம் பண்ண முடியும்? என்ன விஷயம்?
நீ அதான் சுத்துறன்னு தான் நல்லா தெரியுது. அதான் எவ்வளோ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாளே இதுல.
என்ன எவ ஃபோன் பண்ணிட்டு இருக்கா?
ஆ, இதுல தான் ஃபோன் வந்துக்கிட்டே தான் இருக்கு.
என்ன எவ ஃபோன் பண்ணிட்டு இருக்கா? ஏ வியாபாரத்துக்கு போ
இன்னைக்கு ஃபுல்லாக எட்டு ஒம்பது வாட்டி ஃபோன் வந்துட்டு.
வியாபாரத்துக்கு போனா லேடிஸ்கிட்ட தான் நான் வேலை பார்க்க முடியும். அவங்க தான் வருவாங்க, கடுகு வேணும் வெந்தயம் வேணும்பாங்க.
அதனால தான் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து ஃபோன் பண்ண வர ஃபோன் பண்ண சொன்னீங்க வீட்டுக்கு.
என்ன ஃபோன் பண்ண சொன்னேன்?
ஆ ஆ
யார் ஃபோன் பண்ணா உனக்கு? யார் ஃபோன் பண்ணுக்கா? ஏதாவது என்ன காமி, யார் ஃபோன் பண்ணா உனக்கு? ஃபோன் பண்ணு.
என்ன எவ்வளோ மிஸ் காலா மிஸ் காலானா எந்த மிஸ் அவ, எந்த மிஸ்ஸுன்னு எவள்கிட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் நம்பரை கொடுத்து வச்சிருக்கிற?
யார் அவ? அது என்ன நீ
எவ்வளோ மிஸ்ஸு காலா மிஸ்ஸு காலான்னு ஃபோன் பண்ணுறாள், என்ன அது?
மிஸ் கலாவா?
ஆமாம், உனக்கு தான் தெரியும் எவனு எவனு என்கிட்ட கேட்குற.
யார் அவ மிஸ் கலா? காமி இரு செத்த இரு, முதல்ல என்னன்னு காமி. சும்மா நீயே வந்ததோட கட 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 கடன்னு ஆடாத. எல்லா பொம்பளை
கடகடன்னு தான் கத்துவேன். நீ என்ன ஊருக்கு போனோன்னா இவ்வளோ நாள் சேவ் பண்ணி வச்சிருந்தியா? இப்போ என்ன ஊருக்கு போனோம் போயிட்டு வந்தோன்னா என்ன சேவ் பண்ணி வச்சிருக்க?
என்ன சேவை?
எப்போ பார்த்தாலும் கண்ணாடி பார்க்குற, ஸ்டைல் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்க.
ஏடி கண்ணாடி ஒரு ஏண்டி ஒரு ஆம்பளை கண்ணாடி பாக்குறது இல்லையா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
கண்ணாடினா எப்போ பார்த்தாலுமா கண்ணாடி பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்களா?
ஏ கண்ணாடி ஏப்பா வேலைக்கு போனேன், வேலைக்கு போயிட்டு வந்தேன், குளிச்சேன்.
என்ன அப்படின்னா உன் முறையில வலியுதா?
குளிச்சுட்டு என்ன பண்ணுவேன்? அடுத்து கண்ணாடி பார்த்து மூஞ்ச நல்லா இருக்கான்னு பார்க்குவேன்.
ஆ, நான் எத்தனை வாட்டி உன்னைய சேவ் பண்ண சொல்லியிருக்கேன், சேவ் பண்ணியிருக்கியா? அவ அவ மிஸ்ஸு கலா அவ உன்னைய சேவ் பண்ண சொன்னாளா?
யார் மிஸ் கலா? காமி என்ன மிஸ் கலா? எவ காமி?
இங்கே பாரு பாரு பாரு,
என்னது என்ன மிஸ் கலா? எங்கே இருக்கு? இரு வரேன், நான் கால் பண்ணி பார்க்குறேன்.
அதில் பாரு, நல்லா பாரு.
இந்த வரேன், இரு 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 ஒரு நிமிஷம் இரு. எவன்னு நானே பார்த்துட்டு இருந்தேன்.
காலிலேருந்து ஆறு ஏழு வாட்டி ஃபோன் பண்ணிட்டேன். இப்போ நீ ஃபோன் பண்ண அவளுக்கு எவனு இப்போ எனக்கு நேராகவே நீ பேசணும்.
அடி இது மிஸ்ஸு கலா இல்லடி. அட பைத்தியங்கோலி.
ம், வேற என்ன அது?
ஏ அது ஏ அது மிஸ்டு கால் ரீ, மிஸ்டு கால் வருது.
எவ நீ ஃபோன் பண்ணு, நீ ஃபோன் பண்ண அவளுக்கு.
காலையிலேருந்து கம்பெனி கால் மிஸ்டு கால் வருது. ஏய் அறிவு இருக்கா உனக்கு? ஏண்டி மிஸ் மிஸ்டு காலை போய் மிஸ் கலா மிஸ் கலாங்கிறீடி. இது என்னக்கா இது? இது என்னடி இது? இது என்னது? மிஸ்டு கால்ரி. ஐயோ கடவுளே, அதான் படிக்காத தத்தியை கட்டிக்கிட்டு படிக்காத தத்தியை கட்டிக்கிட்டு சரி ஒரு அந்த.
போய் சொன்னா உன்னை உரிச்சு விடுவான் படவா.